பேரன்பு வணக்கம். அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எழுந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிகச்சிறப்பாக ஆனந்தமாக அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்று செவ்வாய்க்கிழமை மிகச்சிறப்பு. செவ்வாய் நாளை வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருங்க. டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டோன்னா அந்த விஷயம் நம்மளை தொற்றிக்கொள்ளும். இன்றைய ஒரு நாள் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு நமக்கு இறைவன் வாய்ப்பளித்திருக்கான். மிகச்சிறப்பு. அதிகாலை மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு ஜம்முன்னு குளிச்சுட்டு ஆள் அரவமற்ற சாலைகளில் உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங். சிறப்பாக இருங்க, ஆனந்தமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச் எல்லோரும் சிறப்பாக பண்ணுறீங்க. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். மழைக்காலம் கொஞ்சம் மழை விட்டுருக்கு, அதனால் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வானம் ரொம்ப கிளியர் ஸ்கையாக இருக்குது ஓரளவுக்கு. நேற்று திருப்பி இரவும் ஓரளவுக்கு மழை பெய்தது. மழையை போற்றுவோம், நீரினை போற்றுவோம். நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி. இன்றைய நாள் அற்புதம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்தனையும் கொடுக்கும். செவ்வாய்க்கிழமைனால அழகாக ஒரு ரெட் கலர் டிஷர்ட் போட்டு நம்மளோட வாக்கிங்கை வந்து கிளம்பியாச்சு. ரொம்ப சிறப்பாக இருக்கும். தூக்கத்தை விட தொழுகையே மேலானது. எல்லோரும் எழுந்திரிங்க. நன்றி, வாழ்க வளமுடன். பாய்.